முட்டைகளை திருடிச் செல்லும் பாம்பு. அந்த பாம்பு ஒரு வழியா எல்லா முட்டைகளையும் திருடிக்கிட்டு தன்னோட கூட்டம் நோக்கி போகலான்னு எல்லா முட்டைகளையும் எடுத்துகிட்டு போயிடுச்சான். அங்கே வந்து பார்த்த புத்திசாலி சேவலும் அதோட நண்பர்களும் நம்ம நினச்சபடியே அந்த பாம்பு எல்லா முட்டைகளையும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம அந்த பாம்பை போய் கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கிட்ட போனாங்களாம். முட்டைகளை திருடிட்டு போன பாம்பு கிட்ட எல்லா சேவல்களும் போயிட்டு, எப்படி எங்கள் முட்டைகளை நீ திருடிட்டு வந்த அப்படின்னு கேட்டாங்களாம். அதை பார்த்த பாம்புக்கு என்ன சொல்கிறதுனே அதை பார்த்த பாம்பு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நின்னுச்சான்.
எல்லாமே பொய்யான முட்டைகள், அது முட்டைகளே கிடையாது, அது நாங்கள் வண்ணம் தீட்டி வச்ச கற்கள் அப்படின்னு சொன்னிச்சான். இதை பார்த்த பாம்புக்கு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் உங்கள் முட்டைகளை சாப்பிட்டுட்டேன், நான் என்ன பண்ணுறது, இப்போ எனக்கு பசிக்காக சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு அந்த சேவல், பசிக்காக சாப்பிட்டது தப்பு கிடையாது, ஆனால் எங்கள் முட்டைகளை நீ நாங்கள் இல்லாத போது திருடி சாப்பிட்டது தான் தப்பு அப்படின்னு சொன்னிச்சான். உனக்கு பசி இருந்தால் நீனே எங்ககிட்ட ஏதாவது உணவு வேணும்னு கேட்டிருக்கலாம், அப்போ நாங்கள் உனக்கும் உணவு கொடுத்துருப்போம். பாம்பு தன்னோட தப்பை உணர்ந்து ரொம்ப அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். அதை பார்த்த சேவல், சரி நாங்கள் உனக்கு சாப்பிட கொஞ்சமாக உணவு கொடுத்தோம். அதோட நண்பர்களும் சேர்ந்து அந்த பாம்புக்கு கொஞ்சமாக உணவு கொடுத்தாங்களாம். அதுக்கு தன்னோட தப்பை உணர்ந்த பாம்பு அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக மறுபடியும் தன்னோட காட்டுக்கு திரும்பிடுச்சான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பவுமே நம்ம நம்ம உழைப்புலையும் சரி செயலையும் சரி நேர்மையாகவும் இருக்கணும், உழைச்சும் சாப்பிடணும். மாதிரி இன்னும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் கதைகள் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டி.